இன்னைக்கே சாயப்பா உங்கள் முன்னாடி வந்து நின்று உங்களை கண்ணம் கண்ணம்மா அறைய போகிறாருன்னா நம்ப முடியுதா இந்த பதிவை கேட்கும்போது நிச்சயமாக உங்கள் கண்ணம் வலிச்சுதுன்னா அவர் தண்டனை கொடுக்குறார்னு அர்த்தம் அவர் தண்டனை கொடுக்கறத நீங்கள் வாங்கினீங்கன்னா அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக மாற போகுதுன்னு அர்த்தம் இந்த பதிவு முடிஞ்ச பத்து நிமிஷம் இந்த பதிவில் சொல்லப்பட்ட விஷயத்தை கற்பனை பண்ணுங்க அந்த தண்டனை நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும் தண்டனை கிடைச்சிடுச்சுன்னா உங்களுடைய பாவம் பொடி பொடியா மாறுதுன்னு அர்த்தம் உங்களை உங்க உறவுகள் மிகவும் மோசமான விதமா நடத்தி மனநிலை பாதிக்கப்பட்டவர்களாக கூட நீங்கள் இருக்கலாம் எல்லாத்துக்குமே இன்றைக்கி இந்த பதிவின் மூலமாக நூறு சதவீதம் விடுதலை கிடைக்க போகுதுன்னு யோசிச்சு பாருங்க இந்த பதிவை கேட்டுட்டு அடப்பப்பா அப்படின்னு சொன்னால் அது உங்கள் கர்மா ஒத்துக்கலைன்னு அர்த்தம் ஆனால் என்னமோ இருக்குதுன்னு சொல்லி ரொம்ப தீவிரமாக உக்காந்திங்கன்னா உங்கள் கர்மம் அவங்களுக்கு வழிவிடுதுன்னு அர்த்தம் ஸோ புரிஞ்சுக்கோங்க வாழ்க்கையை ஈஸியா வெள்ளலாம் ஒவ்வொரு பதிவுகளும் இனி உங்கள் வாழ்க்கையை மாற்ற வந்த அற்புத சக்திகள் ஏன்னா சீரடியிலே இருந்து இந்த பதிவுகள் உருவாக்கப்பட்டுள்ளது சைரா என் உயிரின் உயிரானவர்களே சாயப்பாவுடைய எதிர்பார்ப்பு கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்புகளை எதுக்கு என்னோட குழந்தைங்க ஒரு பர்சன்டேஜ் கூட பயன்படுத்திக்க மாட்டேங்கிறாங்க அப்படி என்ன குறை வச்சுட்டு குறைய சொல்லி சொல்லி வாழ்ந்துகிட்டு இருக்காங்களே தவிர அவங்க பக்கம் நான் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு சில நிறைகளை வச்சு அதன்படி வாழ்க்கைய ஏன் ஆரம்பிக்க இவ்வளவு தூரம் தயக்கப்படுறாங்க அப்படின்னு இதில் இருந்துதான் நாம் நிறைய கற்றுக்க வேண்டிய பாடம் இருக்குதுங்க உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மனுஷங்கிட்ட போயிட்டு நம்ம இன்டர்வியூ எடுத்தாலும் வாழ்க்கை எப்படிப்பா போகுதுன்னா ஏதோ போகுதுன்னு சொல்லுவான் இல்லைன்னா வாழ்க்கையே வீணுன்னு சொல்லுவான் அதையும் தாண்டி எப்போ என் வாழ்க்கை முடியும்னு காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படி இருக்குது என்னோட வாழ்க்கை பெரிய கஷ்டத்தை பாரத்தை நான் அனுபவிச்சிட்டே இருக்கேன் இந்த நிமிஷம் வரைக்கும் கடவுள் எல்லாம் எனக்கு எதுவுமே செய்யல அப்படின்னு சொல்லுவான் இதை பற்றி தான் நம்ம பேச போறோம் உண்மையிலேயே கடவுள் உங்களுக்கு குறை வச்சிருக்காரா உண்மையிலேயே கடவுள் உங்களுக்கு குறை வச்சிருக்காரா அப்போ இந்த விஷயத்தை நாம எந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கிறோமோ அப்பதான் அதுல இருந்து வெளிவர முடியும் இந்த புதிர் சொல்லி தினமலரில் ஒரு முயல்குட்டியோ ஒரு குரங்கு எந்த வழியில போனா அந்த இடத்துக்கு ரீச் ஆகலான்னு சொல்லுவாங்க சோ அதெல்லாம் ஒரு சிந்திக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன பயிற்சிகள் இன்னைக்கு சிந்திக்கிறதுனா என்னன்னு தெரியல இன்னைக்கு எல்லாருடைய மூளையும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கு நான் கூட நினைப்பேன் மூளை ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் ஓ நம்மளா சூப்பராக தானே இருக்குதுன்னு மூளை ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் அதை பயன்படுத்தலைன்னு சொல்லுவாங்க அப்போ ஒவ்வொரு மனுஷனுடைய மூளையும் ஃப்ரெஷ்ஷாகவே தான் இருக்குது நாம நினச்சிட்டு இருக்கோம் கெட்டிக்காரனா வாழ்ந்துட்டு அப்படி இல்லை கெட்டிக்காரர்களா வாழ்ந்தா ஒரு சின்னதாக ஒரு சர்க்கிள் வந்தா கூட மூல வேலை செய்ய மாட்டேங்குது எந்த சூழ்நிலையிலும் உன்னால வாழ முடியுமான்னு உங்களுக்குள்ள கேள்விகளை கேட்டு பாருங்க அது உங்களுக்கு நிறைய பதில் சொல்லும் முடியுமா முடியாதா அப்படின்னு எப்பெல்லாம் உங்களுக்கு சிச்சுவேஷன்ஸ் ரொம்ப பேடா இருக்குதோ அப்போல்லாம் உங்களால் முடியுன்ற நம்பிக்கை வந்துடுச்சுன்னா நீங்க சரியான யோசனைக்கார நீங்க சரியான மூளைக்கார நீங்க சரியான கெட்டிக்கார அப்படின்னு அர்த்தம் ஒரு சின்ன விஷயம் வந்தா கூட உங்களுக்கு எதிரா நீங்க ஒரு மூளையா பார்த்து ஓரமாக உட்காந்து கவலைப்பட்டீங்கன்னா உங்களை சிந்திக்கக்கூடிய திறன் அப்படின்றது செத்து போயிடுச்சுன்னு அர்த்தம் உயிரோட இருந்தாதானே அதை சிந்திக்கும் அது செத்து போயிருக்குன்னு அர்த்தம் இப்போ செத்து போனத உயிரோட்டுவதற்கு தான் இந்த பதிவு ஓகே அப்போ குறைகள் இருக்குதா குறைகள் இருந்துச்சுன்னா அதில் இருந்து எப்படி விடுதலை அப்போ நிறைகள் இருக்குதா அதை எப்படி பயன்படுத்திக்கிறதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டா இன்னைக்கு நீங்கள் தான் டாப் லெவலில் இருப்பீங்க உங்கள் சொந்தம் பந்தத்துக்கிட்ட எப்பயும் சொல்கிறேன் உங்கள் சொந்த பந்தங்கள் உங்களை மதிக்காம உங்களை ஓரம் தள்ளி உங்களை அவமானப்படுத்திட்டு இருக்கிறாங்கன்னா இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக இம்பார்ட்டன் பதிவு ஏன்னா இப்போ என்ன பண்ண போகிறோம் ஓரமாக நம்மளை தூக்கி எரிஞ்சாங்கல்ல தூக்கி எரிஞ்சதால நம்ம அங்கே போய் சேர்ந்தோம் இல்லை இப்போ அவங்களே வந்து சகல மரியாதையோட சகல மரியாதையோடு உங்களை சாயப்பா மூலமாக வாழ வைக்க போகிறார்கள் யார் மூலமாக சாயப்பா மூலமாக எந்த அளவுக்கு நீங்க தூக்கி எறியப்பட்டீர்களோ அந்த அந்த அளவை விட ஆயிரம் மடங்கு ஜாஸ்தியாக மரியாதைக்கு உரிய ஒரு வாழ்க்கையையும் உங்கள் சொந்த பந்தங்கள் உங்களுக்கு கொடுப்பாங்க நம்பிக்கை இருந்துச்சுன்னா பதிவு கேளுங்க இல்லைன்னா நேரத்தை வீணாக்காதீங்க ஏன் நேரத்தை வீணாக்குறீங்க ஏன்னா உங்களுக்கு கவலைப்படுறதுக்கு மட்டும்தானே தெரியும் அவமானத்தை ஏற்படுத்திக்க தானே தெரியும் யாரும் அவமானத்தை கொடுக்கல அவமானத்தை ஏற்படுத்திக்கிறீங்க யார் நீங்க தண்ணீர் விட தானே தெரியும் இந்த வந்து ரீச் ஆகாது மாதிரி போட கேப்பீங்க இந்த பதிவை கேட்கணும்னு தோணும் ஆனா முழுசாக கேக்குறதுக்கு மனசு வலிக்குது ஏன் அப்படின்னா உங்களுடைய சாப்ட்வேர் அது மாதிரி ஆயிடுச்சுங்க கவலைப்படுறதுக்கும் கண்ணீர் விடுறதுக்கும் புதுசு புதுசாக அவமானத்தை உருவாக்குறதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு தெரியும் வேறு எதுவும் தெரியாது இதுக்கே எனக்கு இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆகிட்டீங்க எது கவலைப்படுறதில் நீங்கள் தான் நம்பர் ஒன் தெரியுமா துக்கப்படுறதில்லை துன்பப்படுறதில் நீங்கள் தான் நம்பர் ஒன் அவமானத்தை எப்படிங்க உங்களால் புதுசு புதுசாக நிமிஷத்துக்கு நிமிஷம் ஏற்படுத்திக்க முடியுது ஸோ அதுலேயும் நீங்கள் தான் நம்பர் ஒன் அப்ப நீங்க வெற்றி அடைஞ்சவர் தானே தோல்வி அடைஞ்சிருக்கீங்க வெற்றி அடைஞ்சிருக்கீங்கல்ல சரி இதில் வெற்றி அடைஞ்சிருக்க நீங்க சந்தோஷத்திலையும் வெகுமானத்திலையும் அடுத்தடுத்த கட்டங்களில் நடக்கக்கூடிய உயர்வுகளிலையும் உங்களால வெற்றி அடைய முடியாதா என்ன ஸோ எப்படி ஒரு பக்கத்துல வெற்றியை கொடுத்தீங்களோ மறுபக்கத்துக்கும் இதே போல வெற்றியை நிச்சயமா கொடுக்க முடியும் இந்த பதிவு வாழ்க்கையில் ஒன்னே ஒன்னு அது இல்லைன்னா எதுவுமே இல்லை உடனே நீங்க சொல்ல நம்பிக்கையா நம்பிக்கை மட்டும் இருந்தா போதுமா இன்வால்மெண்ட் இன்வால்மெண்ட் வாடணுன்ற ஆசை சொந்த காலில நிற்கணுன்ற ஆசை ஒதுக்கப்பட்ட நாலு பேர் முன்னாடி தளர் நிமிர்ந்து வாழ ஆசையே துன்பத்திருக்க காரணம் அதனால நான் அதுக்குள்ள ஆசைப்படலை அதனாலயே நான் ஓரமாக உட்காந்து அழுதுகிட்டு இருக்கேன் சொல்லக்கூடிய மக்களுக்கு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க ஆசையே துன்பத்திருக்க காரணம்தான் அந்த ஆசை பேராசையாக இருக்குது பாருங்க அது மிகவும் துன்பத்திற்கு காரணமாக அமையுது ஒரு பேசிக் லைஃபை வாழ்வதற்கு கூட ஆசை இருக்க வேண்டும் ஒரு பேசிக் லைஃபை லீட் பண்ணுறதுக்கு தான் நமக்கு இப்போ நீங்கள் துன்பத்தில் சிக்கிறதும் ஆழ்ந்த கவலையில மூழ்கிறதும் கடவுளுக்கு மிக பெரிய ஒரு எரிச்சலை அது கொடுக்குதுன்றது உங்களுக்கு தெரியுதா கடவுள் உங்க மேல செம்ம காண்டா இருக்காரு நல்ல வேலை அவர் உங்களை நோக்கி வரலை அதாவது நேரா சொல்ற நேரா வந்தாருன்னா நம்மளுடைய கண்ணும் இருக்கே கண்ணும் அது செவந்து போயிடும் ஏன் அடிக்கிற அடி அது மாதிரி அடிக்க மாட்டாரா என்ன சாயப்பா நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க ஐயோ கண்ணே மணியே துன்பத்தை தொடைக்கிறேன்ப்பா அப்படி நிற்கல அடிதான் விழும் இங்கே கடவுளுக்கு வந்தாருன்னா ஏன்னா இவ்வளோ வாய்ப்பு உனக்கு நீ பாட்டுக்கு வந்து உட்காந்துக்கிட்டு கவலையிலையும் துக்கத்துலையும் ஆழ்ந்து முத்தெடுத்துட்டுருக்கியே உனக்கு எவ்வளோ திமிரு அப்படின்னு சொல்லி கண்ணம் கண்ணம் கண்ணம்மா அரைஞ்சிடுவார் புரிஞ்சுக்கோங்க நம்ம குழந்தைங்களை நம்ம அடிக்கிறது இல்லை ஒர்க் பண்ணலன்னா அடிக்கிறது இல்லை ஒழுக்கத்தை மீறினா அடிக்கிறது இல்லை அடிக்கிறோமோ இல்லையா ஸோ அடிக்கக்கூடிய ரைட்ஸ் நமக்கு இருக்குது வீட்டுக்காரனுக்கு கிடையாது நமக்கு இருக்குது நம்ம அடிக்கலாம் ஏன்னா என் குழந்தை என் குழந்தை நல்லா வளரணும் நாலு பேர் பாராட்டுற அளவுக்கு என் குழந்தை வளரணும் படிப்பிலேயோ ஒழுக்கத்திலேயோ பெர்லியண்ட்டாக இருக்கணும் ஸோ அந்த இடத்துல என் குழந்தைய போய் நிறுத்தணுன்றதுல பெற்றோர்களோட விருப்பம் எதிர் வீட்டுக்காரன் அடிக்கிறதுக்கு உரிமை கிடையாது நான் என் குழந்தைய அடிப்பேன் நான் என் குழந்தைய அன்பை கொடுப்பேன் நான் என் குழந்தைக்கு எல்லாமே கொடுப்பேன் ஆனால் என் குழந்த அப்படின்னு அதே போலதான் கடவுளும் நீ என்னுடைய குழந்தை உனக்கு கண்டிக்கக்கூடிய உரிமை எனக்கு இருக்குது ஆனால் நீ பண்ணக்கூடிய செயல்கள் எனக்கே முகம் சொலிக்க வைக்குது ஏன்னா நான் உனக்கு கொடுத்துருக்கிறது எல்லாமே டாப்பு என்னென்னலாம் கொடுத்துருக்கன்றத தெரிஞ்சிக்க வேண்டாமான்னு சொல்லி தான் இந்த பதிவில் இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் காதை ஷார்ப்பாக்கிக்கோங்க மனசில் தக்க வச்சுக்கோங்க ஒரே விஷயம் இனி என் வாழ்க்கை இந்த பதிவின் மூலமாக மாறப்போகுதுன்னு என்ன சொல்ல போகிற அப்படின்றத நான் பேப்பரில் எழுதலை எதுவும் பண்ணலை ஆனால் சொல்ல வேண்டிய விஷயங்கள் கண்டிப்பாக நல்லபடியாக வந்து சேரும் மறுபடியும் பார்க்கலாம் குறைகள் கடவுள் வைத்திருக்கிறாரா உங்களுக்கு அப்படின்னா நூற்றுக்கு நூறு இருக்குது நூற்றுக்கு நூறு இருக்குது ஏன்னா உண்மையை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் இங்கே எல்லா மனுஷனுக்கும் ஒரு குறை எனக்கு ஒரு குறை இருக்கு உங்களுக்கு ஒரு குறை இருக்கு ஸோ உலகத்தில் படைக்கப்பட்ட மனுஷங்களுக்கு குறைகள் இருக்கு குறைகளே இல்லாதது எது தெரியுமா ஐந்தருவி குறைகளே இல்லாது பறவைக்கு என்ன குறைன்னு தெரியாது அதனுடைய இயல்பு என்ன சாப்பிட்றது தூங்கிறது அவ்வளோதான் எல்லா உயிரினங்களுக்கும் அப்படிதான் மனிதனை தவிர மனுஷனுக்கு மட்டும்தான் சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வச்சாங்க கடவுள் அதனால தான் மனுஷனுக்கு அடுத்தவனை பார்க்கும்போது அவங்ககிட்ட இருக்கிறது இவங்கிட்ட இல்லைன்னா அது ஒரு குறையா தெரியுது நம்ம கிட்ட ஒரு மோட்டர் பைக் இருக்கும் எதிர்வீட்டுக்காரர்கிட்ட வந்து ஒரு பெரிய கார் இருக்கும் இப்போ இந்த மனுஷன் என்ன பண்ணுறான் இது ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன் இதை வச்சு நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன் இப்போ சாதாரண மனுஷன் என்ன பண்ணுறான் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மோட்டர் பைக் இருக்கு எதிர்வீட்டுக்காரங்கிட்டேயோ நம்மளை விட ஒரு சாதாரண பைக் விலை கம்மியான பைக்கு தான் இருக்குது அப்படின்னும்போது இவன் நினைக்கிறா அது வரைக்கும் இவனுக்கு பிரச்சனை இல்லை அது வரைக்கும் இவனுக்கு பிரச்சனை இல்லை ஏன்னா என்னை விட கொஞ்சம் லோ லெவல் தான் எல்லா விஷயத்துலேயும் அப்படின்னு நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கான் இப்போ திடீர்னு எதிர்விட்டுக்கார புதுசாக காரை வாங்கி பூஜை போட்டு பல பல பலனை நம்ம வீட்டுக்கு முன்னாடி நிறுத்தி வச்சுருக்கான் இப்போ தான் இவனுக்கு ஏழரை பிடிக்குது வாங்கினவனுக்கு இல்லை இந்த மோட்டர் பைக் வச்சிருக்கிறவனுக்கு எதிர்வீட்டுக்காராக உடனே இவங்கள்ட வந்து கேட்குறான் கார் நல்லா இருக்குதுங்களா வாங்கினேங்க ஃபேமிலியோடு போகிறதுக்கு கார் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நாம் நினைச்சோம் என்னடா நம்மளோட ஃபினான்ஷியலாக ரொம்ப கம்மியாக தானே இருந்தான் இப்போ எனக்கு மட்டும் ஃபேமிலி இல்லையா இப்போ நான் மட்டும் என் பொண்டாட்டி பிள்ளைங்களை இந்த பைக்கில் தான் கூப்பிட்டு போகணுமா அப்படின்னு யோசிக்கிறான் அப்போ என்ன ஆகுது அவனை பார்த்து இவன் குறப்பட்டுக்கிறான் அவங்ககிட்ட காரு எதிர்வீட்டுக்காரங்கிட்ட காரு இல்லாத வரைக்கும் இவன் நிறையா வாழ்ந்துவன் இப்போ அவங்ககிட்ட காரு வந்த உடனே இவனுக்கு குறையாக போயிடுச்சு ஸோ இது மாதிரி தான் ஒவ்வொரு மனுஷனை பார்த்து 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 நமக்கு ஒரு பெரிய குறை இருக்குதுன்னு நினச்சி வாழ ஆரம்பிக்கும்போது தான் இருக்கிறதும் புட்டுக்குது இருக்கிறதும் புட்டுக்குது அதாவது என்கிட்ட பார் நான் பைக் வச்சுருக்கேன் எவ்வளோ பெரிய பைக் வச்சுருக்கேன் அவன் பார் ஒரு ஓட்ட வண்டியை வச்சுருக்கான் அப்படின்னும்போது அந்த பைக்கு மேலே அன்பும் அந்த பைக்கு மேலே அக்கறையும் வருது அந்த பைக்கு ஒரு வைப்ரேஷன் நல்லா பாஸ் ஆகுது அந்த பைக்கோட வைப்ரேஷன் நல்லா பாஸ் ஆகுது ஏன்னா உன் பைக்கை கொண்டாடுறான் எதிர் வீட்டுக்காரனை பார்த்து உன் பைக்கை கொண்டாடுறான் இப்போ எதிர்வீட்டுக்கார கார் வாங்கின உடனே இவனுடைய பைக்கு வந்து ஒரு கம்பளி பூச்சி பா ஒரு கம்பளி இருக்கு பாருறான் என்ன அது இதெல்லாம் ஒரு வண்டி அவன் பாரு எப்படி வச்சிருக்கான் பாரு நமக்கு எதுக்குமே லாய்க்கு இல்லைன்னு சொல்லி இவனை இவன் சம்மந்தப்பட்டதை குறை சொல்றே இருக்கான் எத்தனை நாள் உனக்கு உழைச்சி கொடுத்த வண்டி செலவு வைக்காத வண்டி இப்போ உடனே ஒரு பஞ்சர் ஆகுது அங்கே இருந்து ஸ்டார்ட் ஆகுது இவனுக்கு ஏழ்ற அப்ப உண்மையிலேயே குறை இருக்குதா இல்லை அடுத்தவனை பார்த்து நம்ம வாழ்க்கையில் இது இல்லைன்னு நினைக்கிறதால குறை இருக்கா இதுதான் கணக்கு அப்போ நிறை என்னன்னா உனக்கு கடவுள் ஒரு அழகான வண்டியை கொடுத்துருக்கார் ஒரு அற்புதமான வண்டியை கொடுத்துருக்கார் எந்த செலவும் இல்லை அப்போ அவன் கார் வாங்கினா என்ன இல்லை ஃப்ளைட்டு வாங்கினா என்ன அவ சம்பாதிக்கிறா அவள் வாங்குறா நீயும் சம்பாதிக்கிற அவனுக்கு இருக்கக்கூடிய ஆசை அவனுக்கு அவன் ஆசை எல்லாம் உன்னோட ஆசையா மாறக்கூடாது அவன் வாழ்க்கை உன் வாழ்க்கை இல்லை அவனுக்கு பிடிச்சது எல்லாம் உனக்கு பிடிக்கிறதுன்னு கிடையாது அப்போ நீ அவனுடைய வாழ்க்கை மாதிரியே ஏன் உன்னை வந்து மாத்திக்கிற அப்ப தான் உன்கிட்ட இருக்கக்கூடிய சாதாரண விஷயங்கள் கூட குறைகளாக மாறுகிறது அப்போ கடவுள் கொடுத்த எந்த ஒரு விஷயத்தையும் நீ பயன்படுத்திக்கிறது இல்லை நீ வந்து பயன்படுத்திக்கிறது இல்லை அப்ப இங்க இங்க தான் நம்ம வாழ்க்கை பெரிய அளவில் பெரிய அளவில் எங்க போய் நிற்குது துரதிர்ஷ்டமாக மாறுகிறது அப்போ ஏதோ ஒரு மனுஷன்தான் எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கும் அவங்க துன்பத்துக்கு நீங்க துன்பத்தை உருவாக்குறீங்க அவன் துன்பத்தை கொடுக்கல நீங்க உங்க துன்பத்தை உருவாக்குறீங்க உங்களுடைய கஷ்டத்தை நீங்க உருவாக்குறீங்க உங்க அவமானத்தை நீங்க நல்ல ஸ்ட்ராங்காக கட்டுறீங்க அப்போ யோசிச்சு பாருங்களேன் உங்கள் வாழ்க்கையில என்னைக்கு உங்களுக்கு எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறீங்கன்னா உண்மையிலேயே கடவுள் உங்களுக்கு கொடுத்தது எல்லாமே அருமையாக அற்புதமாக கொடுத்துருக்கார் ஆனா நீங்க அடுத்த மனுஷன் கூட உங்களை பண்ணிங்க பண்ணீங்க தான் உங்களுக்கு இவ்வளவு பெரிய ஒரு வழியும் இவ்வளவு பெரிய ஒரு அழுத்தமும் இருக்கிறது எதையுமே மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும் அடுத்தவன் எதை வாங்கினாலும் நம்ம வாங்கின மாதிரி சந்தோஷமா இருந்து பாருங்க அடுத்தவன் எதை செஞ்சாலும் அதன் மூலமா வெற்றி அடைஞ்சாலும் கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க நல்ல வாழ்க்கையை அவனுக்கு கொடுத்துருக்கிறியே அப்படின்னு உங்களுக்கு தர வேண்டியதை எல்லாமே கடவுள் நிச்சயமாக தருவார் அதில் எந்த குறையும் வைக்க மாட்டார் நாம் நினைக்கிறோம் கடவுள் நமக்கு குறை வச்சுட்டாருன்னு எப்படி நினைக்கிறோன்னா அடுத்தவங்க கிட்ட இருக்கிறது ஏங்கிட்ட இல்லையே அப்படின்னு இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க ஒன்று அவனோட முகத்தை பார்க்க மாட்டீங்க இல்லை வாலண்ட்ரியாக சண்டை போடுவீங்க அந்த கோபத்தை வெளிப்படுத்த இல்லைன்னா அவனை விட பெரிய ஒரு காரை வாங்கி ஒரு இஎம்ஐக்கோ லோனுக்கோ வாங்கி உங்கள் வீட்டுக்கு முன்னாடி நிறுத்தி வச்சுப்பீங்க ஏன்னா இப்போ உங்களோட மெயின் பர்பஸ் என்னென்னா அவனை விட ஒரு படி நான் மேலே இருக்கேன் அவனை விட ஒரு அடி மேலே இருக்கேன் அப்போது இதன் மூலமாக பெறக்கூடிய செயற்கையான துன்பம் உங்கள் வாழ்க்கையில் நிரந்தர துன்பமாக மாறுது ஸோ நாம் செயற்கையான துன்பத்தை உருவாக்குறோம் நிறைய பேரை பாருங்களேன் ஆசைப்படுறதால மட்டும் துன்பம் வரல அந்த ஆசை இந்த மாதிரியான வகைகள் மூலமா உங்கள் மனசுல இருந்தால் மட்டும்தான் அந்த துன்பம் அதாவது செயற்கையான துன்பம் நிரந்தரமான துன்பமாக மாறிக்கொண்டு இருக்கிறது அதனால் எதை கடவுள் கொடுக்கிறோ அதோ அது நிச்சயமாக கொடுக்குறாரு ஆனால் எப்போ நீங்கள் வாங்க முடியும் தெரியுமா உங்கள் வாழ்க்கையில ஒரு நிறைவான வாழ்க்கைய நான் இந்த நொடி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் எனக்கு கொடுத்துருக்கக்கூடிய உறவுகள் மனிதர்கள் எல்லாருமே சொக்க தங்கம் எது சொக்க தங்கம் உடனே நீங்கள் சொல்லலாம் சொக்க தங்கம்மா எல்லாம் வந்து துருப்பிடிச்ச இரும்புங்க துருப்பிடிச்சது தானே வந்து கைக்கும் காலுக்கும் உடம்புக்கும் ரொம்ப மோசமானதை கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம் ஆனால் இப்போ ஒன்று சொல்கிறேன் நல்லா கேட்டுக்கோங்க கடவுள் உங்களுக்கு ஒரு சில மனிதர்கள் மூலமாக உங்கள் பாவத்தை எடுக்க வைக்கிறார் உங்களை யாரெல்லாம் தொடர்ந்து டார்ச்சர் பண்ணுறாங்களோ யாரெல்லாம் உங்களுக்கு எதிராக நடக்கிறாங்களோ உங்கள் கஷ்ட மனசை கஷ்டப்படுத்துகிறாங்களோ உங்களுடைய பாவத்தை அவங்க வலுக்கட்டாயமாக வாங்கிக்கிறாங்கன்னு அர்த்தமாங்க ஸோ இந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க நாம் நினைக்கிற மாதிரி எந்த மனுஷனும் இருக்கவே முடியாது ஏன்னா நாம கூட நாம நினைக்கிற மாதிரி நம்மளால வாழ முடியாதப்போ நாம நினைக்கிற மாதிரி மற்ற மனுஷங்கள் வாழ்ந்துட முடியுமா என்ன சோ இதை எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டோம் புரிஞ்சுக்கிட்டோம் அதை பயன்படுத்திக்காம தான் சாயப்பா நேரடியாக வந்து அவர் இன்னமும் கோபத்தை காட்டுறாரு இப்ப கூட பாருங்களே நேரடியாக வந்து தான் உங்க மேல கோபத்தை காட்டுறாரா இல்ல சக மனிதர்கள் மூலமாக அவர் வந்து கோபத்தை காட்டுறார் பர்ட்டிகுலரா எதிரிகள் மூலமாகவே அந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப தெளிவாக நடக்குது இதை என்னைக்கு நாம நிச்சயமான ஒரு ஒரு விஷயமா புரிஞ்சுக்கிறோமோ அதாவது நிறைகள் எனக்கு நிறைய இருக்குது ஆனா நான் வந்து அடுத்தவங்கள பார்த்து குறையோட வாழ்ந்துட்டு ஒரு தாட்டு உங்களுக்கு என்னைக்கு வருதோ அன்னைக்கு உங்களுக்கு இதில் இருந்து நூறு சதவீதம் விடுதலை கிடைக்கும் ஒவ்வொருத்தருடைய தர்ம வினைகள் தான் அவரவருடைய வாழ்க்கை இருக்கிறது ஆரம்பத்தில் சாபமாக இருக்கக்கூடிய வாழ்க்கை வரமாக மாறிதான் ஆகணும் இதுதான் கடவுளுடைய சட்டத்திட்டம் கடவுளுடைய சட்டத்திட்டமே இது தான் ஆனால் நமக்கு ஏன் சாபமாகவே இருக்குதுன்னா நாம் புரிஞ்சிக்கிட்ட விதம் அது மாதிரி நம்ம வாழ்க்கையை வாழக்கூடிய விதம் அது மாதிரி ஸோ இதை எல்லாத்தையும் நாம ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கையை ஈதி எளிதில் வெள்ளலாம் எளிதில் வெற்றி அடையலாம் ஒரு மிக பெரிய சாம்ராஜ்யத்தை நீங்க படைக்கலாம் என்ன இல்லை வாழ்க்கையில நான் ஒன்றேன்னு கேட்குறேன் எவ்வளவுக்கு எவ்வளோ ஒரு கஷ்டத்தை கடவுள் கொடுக்குறாரோ அந்த அளவுக்கு அவர் முடிவு பண்ணியிருக்கார் கஷ்டத்தை கொடுக்குறவர் தான் உங்க வாழ்க்கையை வழி நடத்துவார் கஷ்டத்தை கொடுத்து போதுமான ஞானத்தை கொடுத்து அதற்கு உண்டான வழிகளையும் அவர் கொடுப்பார் வழிகள் இல்லாதது எதுவுமே இல்லை ஒரு விஷயத்தை முடியும்னு நினைச்சு செய்யும் போது அது நூற்றுக்கு நூறு முடியும் பல தடைகள் வந்தாலும் சரி அது உன் மூலமாக தான் அது வெற்றி அடையணும் கடவுளுடைய கணக்கு ஆனா நீயே சோர்ந்து போய் நின்னா எப்படி நடக்கும் நீங்களே சோர்ந்து போய் நின்னா எப்படி நடக்கும் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் யார் வந்து அழிக்கிறாங்கன்னா சக மனுஷங்க இல்லை நாம தான் நம்ம வாழ்க்கையை தொடர்ந்து அழிச்சுக்கிட்டே இருக்கோம் நாம தான் நம்ம பெரிய கஷ்டத்தை சுமந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி யாரும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கல கஷ்டங்கள் இருக்குது குறைகள் இருக்குது ஆனால் அந்த குறைகளை நிறைவு செய்யணும்னு சாயப்பாவுடைய லட்சியமாக இருக்குது அதற்கு நீங்கள் ஒத்துழைக்காமல் இருக்கும்போது தான் உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது இதற்கு எல்லாத்துக்கும் முடிவு கட்டக்கூடிய விதமாக இந்த பதிவு நிச்சயமாக அமையும்னு நான் நம்புறேன் திரும்பவும் சொல்றேன் கடவுள் மேலே என்றைக்குமே நம்பிக்கையுடனும் அன்புடனும் இருந்தால் மட்டுமே நீங்க உங்களுக்குள்ள அதே நம்பிக்கையும் அதே அன்போடு இருக்க முடியும் நீங்கள் உங்களுக்குள்ள அந்த அன்பு இருந்தால் மட்டும்தான் மற்றவர்களுக்கும் அந்த அன்பு கொடுக்க முடியும் அந்த அன்பை வெளிப்படுத்த முடியும் இதை புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் வாழ்க்கையை வெல்ல முடியும் இதை புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் வாழ்க்கையை வாழவும் முடியும்னு சொல்லி எந்த பதிவை நான் முடிக்கிறேன் ஜெய் சைரா சாயிரா சாயிரா சாயிரா